கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல் அடியார்களே, இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகள், மனிதன் உட்பட இவைகளெல்லாம் ஒரு நாள் மரணித்து விடும். அனைத்திற்கும் ஒரு கால அளவு, ஒரு நிர்ணயம் உள்ளது. அந்த நிர்ணயம், அந்த அளவு வந்துவிடும் என்றால் அதிலிருந்து சிறிதளவேனும் அது தாமதப்படுத்தப்படாது, முந்தவும் படாது, பிந்தவும் படாது. அந்த அஜல், அந்த கால அளவு வந்துவிடும் என்றால் அவர்களுடைய தவணை முடிந்துவிடும். அதைத்தான் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காண்பிப்பான். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், அனைத்து ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே அதனை அழகாக பதிவு செய்கின்றார். இன்னும் மற்றும் இடத்தில் அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்து ஃபீ புரூஜின் முஷையதா. நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை மரணம் அது வந்து அடைந்தே தீரும். அந்த மௌத்திலிருந்து, மரணத்திலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது என்பதாக எல்லாம் வல்ல ஏக இறைவன் அதனையும் திருமறையிலே அழகாக பதிவு செய்கின்றான். ஆக இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், நாம் வெளியூர் பயணம் செல்கின்ற பொழுது சில விஷயங்களை நாம் அதிலே மிக கவனம் செலுத்துவோம். ஒரு நோயாளியாக இருந்தால் அவர் வெளியூர் பயணம் செல்கின்ற பொழுது பிபி மாத்திரை, சுகர் மாத்திரை, இப்படி எல்லா மாத்திரையும் கையில எடுத்து வைத்துக் கொண்டுதான் அவர் பயணம் செல்வார். அதோடு தண்ணீர் பாட்டில் இதை கையில வச்சுக்கிறார். ஏன்னா சில பேருக்கு வெளியூர்ல போனா அந்த தண்ணி ஒத்துக்கிறாது அப்படிங்கிறதுனால வீட்டுல இருந்து சில பேர் தண்ணியை கொண்டு போவாங்க. இன்னும் சில பேர் அங்க போய் பாட்டில் தண்ணியை வாங்கி குடிக்கக்கூடியவர்களும் உண்டு. அப்ப இவைகளெல்லாம் நாம் வெளியூர் செல்கின்ற பொழுது நாம் கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள். அதுபோன்று நம்ம வெளியூர் பயணம் செல்லக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய உதவியினால் நாம் செல்லக்கூடிய பயணம் முடிந்து நாம் திரும்ப நமது இல்லத்திற்கு வந்து விடுவோம். இந்த உலகத்திலே செய்யப்படக்கூடிய செயல்கள்.
இன்னும் நாம் பார்க்கின்றோம், சில பேர்கள் போனால் திரும்பாத ஒரு பயணம் இருக்குகின்றது. போனால் திரும்பாத பயணம். அந்த பயணம் செல்வதற்கு முன்பாக இந்த உலகிலே சில பேர்கள் தங்களிடத்தில் இருக்கக்கூடிய இந்த சொத்து இவைகளை எல்லாம் இன்னாருக்கு இன்னென்னது என்பதாக அவைகளை மரண சாசனம் வசியத் என்று சொல்லக்கூடிய பேரிலே அவர்கள், இப்ப நான் ரொம்ப படுத்த படுக்கையில இருக்கிறேன், நான் எப்ப போவேன், அப்பா அல்லாஹ் என்னை எப்ப கூப்பிடுவா எனக்கு தெரியாது, அதனால பிள்ளை பக்கமெல்லாம் கூப்பிட்டு என்ன செஞ்சிருவாங்க, சொத்துக்களை எல்லாம் இன்னாருக்கு இன்னாருக்குன்னு என்ன செஞ்சிருவாங்க, அதை பிரித்து கொடுத்துருவாங்க. இவைகளும் நம்முடைய நடவடிக்கையில் நடைமுறையில் இருக்குகிறது. ஆனால் நாம் மரணிப்பதற்கு முன்பாக சில காரியங்களை நாம் செய்தாக வேண்டும். இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் நாம் மௌத்தாகுவதற்கு முன்பாக இவைகளெல்லாம் உலக தேவைகள் நம் மேலே சொன்னது. ஆனால் மறுமைக்குண்டான தேவையாக நாம் மரணம் அடைவதற்கு முன்பாக சில விஷயங்களை நாம் அதை செய்து முடித்துவிட்டு நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும். அதிலே முதலாவதாக இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுதல். இரண்டாவது, ஏழை எளிய மக்கள்களுக்கு அதிகமான முறையிலே சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்தல். மூன்றாவது, நல் அமல்கள் அதிகமாக செய்துவிட்டு மரணிக்குதல். நான்காவது, நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை அதை சரியாக நிறைவேற்றிவிட்டு மரணிப்பது. ஐந்தாவது, நம்மால் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு இழப்பீடு வழங்கி விடுதல். இப்பொழுது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஐந்து விஷயங்கள் நாம் மௌத்தா போவதற்கு முன்பாக இந்த ஐந்து காரியங்களையும் செய்துவிட்டு நாம் மரணிக்க வேண்டும். அப்படி நாம் மரணிப்போம் என்றால் நமக்கு மரணத்துடைய வேளையில் மூன்று சோபனங்கள் கிடைக்கிறது. மரணத்துடைய வேளையிலே மூன்று சோபனங்கள் கிடைக்கிறது. முதலாவது, அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான், மனிதனுடைய ரூஹுகள் இரண்டு முறையிலே கைப்பற்றப்படுகின்றது. மனிதனுடைய ரூஹாகின்றது இரண்டு முறையிலே அது கைப்பற்றப்படுகிறது. இலகுவாகவும் கைப்பற்றப்படும், கடினமான முறையிலும் கைப்பற்றப்படும்.
இலகுவான முறையிலும் நம்முடைய ரூஹு நம்மிடமிருந்து பிரிக்கப்படும், கடினமான முறையிலும் நம்மிடமிருந்து அந்த ரூஹு அது கைப்பற்றப்படும். ஆக நம்முடைய ரூஹு நம் உடலில் இருந்து கடினமான முறையிலே கைப்பற்றப்பட வேண்டுமா அல்லது இலகுவான முறையிலே கைப்பற்றப்பட வேண்டுமா என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அதற்காகத்தான் அதற்கு முன்பாக இந்த ஐந்து காரியங்களை நாம் செய்தாக வேண்டும். நம்முடைய ரூஹு நம்முடைய உடலிலிருந்து இலகுவாக அது கைப்பற்றப்பட வேண்டும் என்றால் இந்த ஐந்து காரியங்களையும் செய்துவிட்டு மரணிக்க வேண்டும். இந்த ஐந்து காரியங்களையும் அவர் செய்துவிட்டு மரணிப்பார் என்றால் அவருடைய ரூஹாகின்றது இலகுவான முறையிலே அது கைப்பற்றப்படும். முதலாவதாக அவருக்கு முதல் சோபனம் கூறப்படுகின்றது. எவர்கள் அல்லாஹ் எங்கள் இறைவன் என்று கூறி பின்னர் அதில் உறுதியாக நிலைத்து நிற்கின்றார்களோ அவர்களின் உடலை விட்டு உயிர் பிரிகின்ற பொழுது இன்னமாக நிச்சயமாக அவர்கள் மீது வானவர்கள் இறங்குகின்றார்கள். மேலும் அவர்களிடம் வானவர்கள் கூறுகின்றார்கள், உலகில் நீங்கள் விட்டு சென்றவைகள் குறித்து நீங்கள் அஞ்சாதீர்கள், நாளை மறுமையில் என்ன நடக்குமோ என்று கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கும் சுவனத்தின் நற்செய்தியினால் மகிழ்ச்சி அடையுங்கள், உங்களுக்கு உற்ற துணையாக இருப்போம் இந்த உலக வாழ்விலும் மறுமை வாழ்விலும் என்பதாக முதல் சோபனம் சொல்லப்படுகின்றது. இரண்டாவது சோபனம், அவர் இறைவனுடைய இறை அமல்கள் செய்து இறைவனுக்கு நெருக்கமானவர்கள் ஒருவராக அவர் இருந்தால் அவருக்கு சுகமும் உயர்தரமான உணவும் அருட்கொடைகள் நிறைந்த சுகமும் இருக்குகின்றன. மேலும் அவர் வலப்பக்கத்தார்களில் ஒருவராய் இருந்தால் சாந்தி உண்டாகட்டும், உன் மீது நீர் வலப்பக்கத்தார் ஒருவராய் இருக்குகின்றீர் என்று கூறி அவருக்கு சுபசோபனம் சொல்லப்படும். அல்லாஹ் முதல் திருமறையிலே இதை பதிவு செய்கின்றான். 56வது அத்தியாயம் 88வது வசனம் முதல் 91வது வசனம் வரை கொண்ட இதனை எடுத்துரைக்கின்றான். மூன்றாவதாக அமைதி, மூன்றாவது சோபனம், அமைதி அடைந்த ஆத்மாவே செல் உன் இறைவனின் பக்கம், உன் நல்ல முடிவை கொண்டு மகிழ்ந்த நிலையிலே, மேலும் உன் இறைவனின் திருப்தியை பெற்ற நிலையில் இணைந்து விடு, என்னுடைய நல்லடியார்களுடன் புகுந்து விடு என்னுடைய சுவனத்திலே என்பதாக அல்லாஹு தாலா மூன்று வகை சோபனங்கள் அவருக்கு கொடுக்கப்படுகின்றது. மூன்றாவது சோபனம், யா அய்யுஹத் நஃப்சுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராலியத்தன் மர்லியா என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று சோபனங்களை பெற்ற நிலையிலே அவர் இந்த உலகத்தை விட்டும் பிரிகின்றார். அது அந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய தருணத்தில் நமக்கு இந்த மூன்று சோபனங்களும் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற நேரத்திலே, பிரியக்கூடிய தருவாயிலே ஐந்து காரியங்களை நாம் செய்ய வேண்டும். அதிலே முதலாவது பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நான் அதிகமான முறையிலே இஸ்திக்பார் பிழை பொறுக்க தேட வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு அழகாக இவ்வாறு துவா கேட்க சொல்லி நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம பாரிக்கிலி ஃபில் மௌத் ஃபீமா பஅதல் மௌத். மௌத்திலேயும் எங்களுக்கு பரக்கத்தை கொடு, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையிலேயும் எங்களுக்கு பரக்கத்தை கொடு என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை நீங்கள் அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். மரணம் என்பது அது இறைவனால் குறிக்கப்பட்ட ஒன்று, இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. ஆக இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து வஸ்துக்கள், ஜீவராசிகள் எல்லாம் மரணித்துவிடும். ஆக அந்த மரணம் எப்படி அமைகின்றது, எந்த வழியிலே நம்மிடத்திலே வருகின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய மரணம் இறை பொருத்தத்தை பெற்ற, இறை திருப்தியை பெற்ற மரணமாக இருக்குகின்றதா அல்லது இறைவனுடைய கோபத்தை பெற்ற மரணமாக இருக்குகிறதா என்பதை நாம் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப நமக்கு வரக்கூடிய மரணங்கள் இறை பொருத்தத்துடன் கூடிய மரணமாக இருக்க வேண்டும். இறை கோபத்தால் ஏற்படக்கூடிய மரணமாக இருக்கக்கூடாது. நாம் சமீபத்திலே கேரள மாநிலம் வயநாடு என்று சொல்லக்கூடிய அந்த பிரதேசத்தில், அந்த பகுதியிலே கடுமையான நிலச்சரிவின் மூலமாக எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் அதிலே உயிரிழந்திருக்கின்றார்கள். நாம் தொலைக்காட்சியின் வாயிலாக, செய்திகளின் வாயிலாக இவைகளை நாம் பார்க்கின்றோம். வயநாட்டிலே எங்கு பார்த்தாலும் மரண அலறலுடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்பதாக அதை நாம் இன்றும் அந்த தொலைக்காட்சியின் வழியாக அதை நாம் பார்த்துத்தான் வருகின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஆக இந்த மரணம் என்பது இறைவனுடைய திருப்பொருத்தத்தை பெற்றதால் அல்லது இறைவனுடைய கோபத்தினால், சாபத்தினால், வேதனையினால் ஏற்பட்டதா என்றால் இதிலே இறைவனுடைய கோபமும் சாபமும் என்பது இல்லவே இல்லை, கிடையவே கிடையாது. இது திடீரென்று எதிர்பாராத விதமாக நடந்தது. இதிலே இறைவனுடைய கோபத்திற்கு வேலையே இல்லை. அதில் அது நிலச்சரிவு என்பது கடுமையான மழை, அப்ப அந்த நிலச்சரிவு, அந்த மழையுடைய ஈரம் பூமி தாங்காமல் அப்படியே கட்டடங்கள் எல்லாம் சரிந்து அதிலே இருந்த மக்கள் எல்லாம் எதிர்பாராத விதமாக அவர்கள் மரணித்திருக்கின்றார்கள். இது திடீரென்று செல்லக்கூடிய ஏற்படக்கூடிய விபத்து. இந்த விபத்திற்கு ஷஹீத் என்பதாக சொல்லப்படும். இந்த மரணத்திற்கு ஷஹீதுடைய அந்தஸ்து வழங்கப்படுகின்றது. இது அல்லாஹ்வுடைய கோப பார்வையால் ஏற்பட்ட மரணம் அல்ல. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கோப பார்வையால் ஏற்பட்ட மரணம் அல்ல. திடீரென்று எதிர்பாராத விதமாக மழை, கடுமையான மழை பொழிகின்றது. அந்த மழையின் காரணமாக நிலச்சரிவு, மண் சரிவு ஏற்பட்டு கட்டடங்கள் அப்படியே பூமியிலே புதையிட்டு போனது என்று சொல்லக்கூடிய இந்த செய்திகளை நாம் தொலைக்காட்சியின் வாயிலாக நாம் பார்த்து வருகின்றோம். இதிலிருந்து, இந்த மரணத்திலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், பாடம் பெற்றுக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய ரூபாகின்றது, நம்முடைய மரணமாகின்றது இறை திருப்பொருத்தத்துடன் இறை திருப்தியை பெற்ற நிலையிலே நம்முடைய மரணம் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்கின்ற பொழுது 5 காரியங்களை நாம் செய்துவிட்டு செல்ல வேண்டும். அதிலே முதலாவது, நம்முடைய பாவங்களுக்கு நினைத்து வருந்தி அந்த வல்ல ரப்பிடத்திலே கண்ணீர் விட்டு கதறி நாம் பிழை பொறுக்க தேடிய நிலையிலே நம்முடைய உடலை விட்டும் ரூஹு பிரிய வேண்டும். இதற்கு உதாரணமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே ஒரு நிகழ்வை உங்களுக்கு நான் நினைவுக்கு கொண்டு வருகின்றேன். சாலபா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, சாலபா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இந்த சஹாபியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வேலை நிமித்தமாக அவர்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து அனுப்பி வைக்கின்றார்கள். அவருக்கு ஒரு வேலையை கொடுத்து இந்த வேலையை நீங்க முடிச்சுட்டு வாங்க, செஞ்சுட்டு வாங்க என்பதாக அவர்களை அனுப்பி வைக்கின்றார்கள். ஆனால் சென்ற அந்த சஹாபி ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள், ஒரு வாரம் போன சஹாபிய ஆளை காணோம். என்ன செய்யல? போன சஹாபி திரும்ப வரவே இல்லை. இப்பொழுதும் நாம் ஒரு உலகத்தின் விஷயமாக யாராவது ஒரு ஆளை நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், ஒரு இடத்துக்கு அனுப்பி வைக்கிற போன ஒரு ஆள் வரல, நாம் என்ன செய்வோம்? தேடுவோமா இல்லையா? தேடுவோமா இல்லையா? அது போல என்ன செய்யறாங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நாம் அனுப்பிய அந்த சஹாபியை காணவில்லை என்பதாக அவரை தேடுவதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் 2 சஹாபிகளை அனுப்பி வைக்கின்றார்கள்.
அவர்கள் மதீனாவிலிருந்து போறாங்க. அந்த சாமியை தேடி போனா ஒரு மலையடி வாரத்துக்கு போயிட்டாங்க. போன உடனே அங்கு ஒரு சிறுவன், தூப்பா என்று சொல்லக்கூடிய சிறுவன், ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவன், அந்த சிறுவனிடத்திலே சென்று விசாரிக்கின்றார்கள். இது போன்று ஒரு நபர் நாங்கள் தேடி வந்திருக்கின்றோம், இந்த நபரை தம்பி நீங்க பார்த்தீங்களா என்பதாக சொல்லி என்ன செய்யறாங்க, அந்த சிறுவனிடம் உமர் அலியிலாக அங்கவர்களும் சல்மான் அலியிலாக அங்கவர்களும் விசாரிக்கின்றார்கள். விசாரிக்கின்ற பொழுது அந்த சிறுவன் சொல்லுவார், ஆம், இங்கு ஒருவர் இந்த மலைக்கிலே உள்ள ஒரு குகை ஒண்ணு, மலைக்கு மேல உச்சியில ஒரு இடத்துல இருந்து ஒரு 6 மணிக்கு மேல ஒரு சத்தம் ஒண்ணு வருது. 6 மணிக்கு மேல ஒரு சத்தம் ஒண்ணு வருது. நீங்க தேடி வந்த நபர் அவராக இருக்கணும், அநேகமா நீ இருந்தீங்கன்னா நீங்க கேட்டுட்டு போலாம்னு சொல்லி என்ன செய்யறாரு அந்த சிறுவன் சொன்னார். அது போன்று கொஞ்ச நேரத்திலே இருட்டிய உடனே 6 மணிக்கு அழுகுற சத்தம் கேட்குகின்றது. சஹலாபான் சொல்லக்கூடிய அந்த சாபி மலை உச்சியிலிருந்து என்ன செய்யறாங்க, இறைவனிடத்திலே மன்றாட்டம் விலை பொறுக்க தேடி அழுது கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த குரலை கேட்கின்றார்கள் உமர் அலியிலாக அங்கவர்களும் சல்மான் அலியிலாக அங்கவர்களும். இப்ப கேட்ட உடனே இது சஹலபாவுடைய குரல் தான், நாம் தேடி வந்த சஹலபா ரலியல்லாஹு அன்ஹுவுடைய குரல் தான் என்பதாக அந்த சாவி அந்த குரல் வந்த திசையை நோக்கி அவர்கள் செல்கின்றார்கள். சென்றால் அங்கு சஹலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அந்த ரப்புல் ஆலமீன் வல்ல இறைவனிடத்திலே விடை பொறுக்க தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டு பேரும் போய் அவர்களை பேச்சு கொடுத்து, உங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அழைத்து வருமாறு எங்களை அனுப்பி வைத்துள்ளார்கள், நீங்க வாங்க என்பதால் சொல்லி என்ன செய்யறாங்க, இருவர்களும் அந்த சாபியை அழைக்குகின்றார்கள். அப்ப அவர் சொல்லுவாங்க, நான் மிகப்பெரிய பாவி, நான் ஒரு மிகப்பெரிய பாவி, மிகப்பெரிய ஒரு பாவத்தை நான் செய்து விட்டேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் விழிப்பதற்கு நான் தகுதி இல்லாதவன், அருகதை இல்லாதவன். ஆகவே என்னை நீங்கள் அவர்கள் தொழுகையில் இருக்கின்ற பொழுது அழைத்து செல்லுங்கள். அவருடைய முகத்தில் விழிப்பதற்கு நான் அருகதை இல்லாத தகுதி இல்லாதவன். ஆகவே பெருமானார் அவர்கள் தொழுகையில் இருக்கின்ற பொழுது என்னை அழைத்து செல்லுங்கள் என்பதாக சொன்ன உடனே என்ன செய்றாங்க, அந்த சாமியை அழைத்து வருகின்றார்கள். அழைத்து வந்த உடனே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இஷா தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டி ஜமாத் ஆரம்பிச்சாச்சு. அப்ப ஜமாத் ஆரம்பிச்ச உடனே அந்த சாமி தொழுகையிலிருந்து சேர்ந்துடுறாங்க. முதல் கட்டாயத்திலே சூரத்து தகாசூர் என்று சொல்லக்கூடிய அல் ஹாத்து முத்தகாசூர் ஹத்தா சுருத்துமுல் மகாபிர் கல்லா சௌப தஅலமுன் சும்ம கல்லா சௌப தஅலமுன் என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயத்தை ஓதுகின்றார்கள். முதல் ஆயத்தை அல் ஹாத்து முத்தகாசூர் என்று சொல்லக்கூடிய இந்த ஆயத்தை ஓதிய உடனே அந்த சஹாபி அவர்கள் அங்கனையே மயக்கமுற்று கீழே விழுந்து விடுகின்றார். என்ன செஞ்சாங்க? தொழுகையில் இருந்த அந்த சஹாபி அவர்கள் அந்த ஆயத்தை மோத கேட்டவுடன் அங்கனையே மயக்கமுற்று கீழே விழுந்து விடுகின்றார்கள். இப்ப தொழுகை முடித்த உடனேயே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எங்கே அந்த சஹாபி என்பதாக கேட்கின்ற பொழுது, இதோ அந்த சஹாபி அவர்கள் மயக்கமுற்று கீழே விழுந்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி அவர்கள் அவர்களை தங்களுடைய மேனியிலே கிடத்தி தண்ணீர் தெளிச்சு அவங்கள்ட்ட அன்பான முறையிலே பணிவான முறையிலே, சலபா உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது, ஏன் நீங்கள் இவ்வாறு இருக்கின்றீர்கள், என்ன நடந்து விட்டது, நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக அந்த சலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கு அவர்கிட்ட என்ன ரசூலா கேட்கிறாங்க. அந்த சாபி ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. யார் ரசூலல்லாஹ், நான் மிகப்பெரிய பாவியாக ஆகிவிட்டேன், நான் மிகப்பெரிய தவறை செய்து விட்டேன், என்னுடைய தவறுக்கு அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிப்பானா என்பதாக எனக்கு தெரியவில்லை, மிகப்பெரிய ஒரு தவறை செய்துவிட்டேன் என்பதாக ரசூலுல்லாஹ் அழுகிறாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க. கடைசியிலே அதே நிலையிலே அவர்கள் மீண்டும் மயக்கமுற்று விடுகின்றார்கள். ரசூலுல்லாஹ் அவர்கள் அந்த சாபியை அவருடைய இல்லத்திற்கு கொண்டு போய் சேர்க்குமாறு அவர்களை என்ன செய்றாங்க, வீட்டில் கொண்டு போய் சேர்க்க சொல்லிட்டாங்க. இப்ப சஹாபிகள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சஹாபாக்கள் சேர்ந்து என்ன செய்றாங்க, சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த சாபி இல்லத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். இல்லத்திலே போய் சேர்ந்தவுடனே இல்லத்துக்கு போன பின்னாடியே நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு, ஒரு தகவலும் இல்லை. மறுபடியும் ரசூலுல்லாஹி அவர்கள் அந்த சாபியை தேடி வருகின்றார்கள். எங்கே அந்த சாபி சஅலபாவை காணவில்லையே என்பதால் மீண்டும் வந்து அந்த சாபியை தனது மடியிலே கடத்தி கேட்பார்கள். கருணையே உருவான ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சஅலபா நீங்கள் கூறுங்கள், என்ன தவறு செய்து விட்டீர்கள்? நீ என்ன தவறு செய்தாலும் அதை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்பொழுதுதான் என்னிடத்தில் வந்து சொல்லிவிட்டு செல்கின்றார்கள், பூமி நிரம்ப நீங்கள் பாவங்கள் செய்து வந்தாலும் அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக நான் இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி உங்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்பொழுதுதான் சொல்லிவிட்டு செல்கின்றார்கள். என்ன பாவங்கள் செய்தீர்கள் என்பதாக சொல்லி கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்கள் என்னை ஒரு வேலை நிமித்தமாக அனுப்பினீர்கள். மதீனாவின் தெருவிலே சென்று கொண்டிருந்தேன். அவர் சென்று கொண்டிருந்த பொழுது திடீரென்று எனது பார்வை ஒரு பெண்மணி மீது பட்டுவிட்டது. எனது பார்வை ஒரு பெண்மணியின் மீது பட்டுவிட்டது. நான் அந்த பெண்மணியின் மீது திரும்ப அந்த பார்வையை செலுத்திவிட்டேன். யா ரசூலல்லாஹ், இதை நினைத்து வருந்தி நான் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி தௌபா செய்து, அல்லாஹ் நான் இப்படி ஒரு தவறை செய்து விட்டேனே என்பதாக அழுது புலம்பி கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்தை தௌபா கேட்டுக் கொண்டிருக்கின்றேன் என்பதாக அந்த சாலபன் சொல்லக்கூடிய சஹாபி அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த சஹாபி அவர்கள் இப்படி பாவம் செஞ்சுட்ட யா ரசூலல்லாஹ், அதனால் தான் உங்களுடைய முகத்திலே விழிக்க எனக்கு அருகதை இல்லை, தகுதி இல்லாமல் நான் அழுது புலம்பினேன் என்பதாக சொன்ன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹ் அவர்களை இறக்கி உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்பதாக நபிக்கு அவர்கள் வஹி மூலமாக சொன்னதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். இந்த செய்தியை சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிச்சுட்டாங்க, அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சுட்டானா அப்படின்னு இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஒரு சத்தம், அந்த சத்தம் கேட்டவுடனே சத்தத்தோடு இணைந்துட்டாங்க. அந்த சாபி அவர்கள் ரூஹு பிரிந்து விடுகின்றது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த சாபியை அடக்குவதற்காக ஜனாசாவை எடுத்துச் செல்லப்படுகின்றது. நான் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த சாபியுடைய ஜனாசா கொண்டு செல்லப்படுகின்றது. அந்த ஜனாசாவிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தம்முடைய இரண்டு பெரு விரல்களால் நடந்து செல்லுகின்றார்கள். சாபாவை கொண்டு போய் சாலபன் சொல்லக்கூடிய அந்த சாபியை அடக்கி முடித்து விட்டு தோழர்கள் எல்லாம் வந்து விடுகின்றார்கள். வந்தவுடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபாக்கள் கேட்பார்கள், யார் ரசூலல்லாஹ், என்றும் இல்லாது இன்று உம்முடைய செயலிலே ஒரு மாற்றத்தை நாங்கள் கண்டோமே என்பதாக கேட்கின்ற பொழுது பெருமானார் சொல்லி காண்பிப்பார்கள், இந்த சஹாபியுடைய ஜனாசாவிலே லட்சக்கணக்கான மலக்குமார்கள் கலந்து கொண்டார்கள். சுப்ஹானல்லாஹ், நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த சாபியுடைய ஜனாசாவிலே லட்சக்கணக்கான மலக்குமார்கள், வானவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் பூமியிலே எங்கும் நிறைந்திருந்தார்கள். அவ்வளவு நெருக்கடி. ஆகவே என்னுடைய கால் என்னுடைய தரையிலே பட முடியவில்லை, அதனால பெருவர்களே நடந்து சென்றேன் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் விளக்கம் தந்திருக்கின்றார்கள் சஹாபாக்களுக்கு. ஆக அந்த சஹாபி அவர்கள் இந்த உலகத்தை விட்டு நான் பிரிகின்ற பொழுது ஒரு பாவமும் செய்யாத நிலையிலே நான் இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி தௌபா செய்து அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றார்கள். அந்த சாமியுடைய ஜனாசாவிலே லட்சக்கணக்கான மலக்குமார்கள் கலந்து கொண்டார்கள் என்றால் நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குள் அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய தினம் நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்கின்ற பொழுது நாம் இந்த ஐந்து விஷயங்களையும் செய்துவிட்டு செல்கின்றோமா சிந்தித்து பார்க்க வேண்டும். பிள்ளைகளுக்கு, மக்கமார்களுக்கு வேண்டிய சொத்து சுகத்தை நாம் பிரித்து வைத்து விட்டு செல்கின்றோம். பிள்ளைகளுக்கு வேண்டிய, மக்கமார்களுக்கு வேண்டிய என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் கொடுத்துட்டு போறோம். ஆனால் நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கு, மன்னரை வாழ்க்கைக்கு தேவையான அமல்களை நாம் செய்துவிட்டு செல்கின்றோமா, இந்த உலகத்தை விட்டு பிரிகின்றோமா என்பதை நாம் அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதலாவதாக நாம் எத்தனை நபர்கள் நம்முடைய இஸ்லாமிய மக்கள்கள் எல்லா இடங்களிலேயும் ஒவ்வொரு மகல்லாக்களிலேயும் 3000 4000 இப்படி மகல்லாவாசிகள் இருப்பார்கள். ஆனால் இறை இல்லத்திலே தொழுகையாளிகள் எத்தனை நபர்கள் தான் இருப்பார்கள்? விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான் அங்கே தொழுகையாளியாக இருப்பார்கள். இன்று நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் எத்தனை நபர்கள் இறை கடமையை நிறைவேற்றாமல் முதலாவதாக முதல் தவறாக அந்த தொழுகையை வீணடித்த நிலையிலே நாம் எத்தனை நபர்கள் இந்த உலகத்தை விட்டு அதற்கு தௌபா செய்யாமல் விலை பொருட்கள் தேடாமல் நாம் செல்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் பெருமானார் சொல்லி காண்பிப்பார்கள், அல்லாஹும்ம பாரிக்லி ஃபில் மௌத் ஃபீமா பஅதல் மௌத், என்னுடைய மௌத்திலேயும் பரக்கத்தை கொடு, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையிலேயும் பரக்கத்தை கொடு என்பதால் பெருமானார் துஆ செய்துள்ளார்கள். அவர் மனிதர் ஐவேளை தொழுகையை இமாம் ஜமாத்தோடு அந்தந்த வக்திலே அவர் நிறைவேற்றிவிட்டு அவர் செல்வார் என்றால் அவருடைய ரூஹாகின்றது இலகுவான முறையிலே மூன்று சுப சோபனங்கள் கூறிய நிலையிலே அவர் ரூஹு கைப்பற்றப்படும். கடுமையான முறையிலே கைப்பற்றுவதை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுவார். அது கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவனால் நமக்கு கடமையாக்கப்பட்ட கடமையான அந்த கடமைகளில் முதல் கடமையான ஐவேளை தொழுகையை நாம் இமாம் ஜமாத்தோடு நிறைவு செய்ய வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். அப்படி நாம் நிறைவேற்றிவிட்டு இந்த உலகத்தை விட்டு, இந்த துனியாவை விட்டு நாம் இறைவனை சந்திப்போம் என்றால் அல்லாஹு தாலா நம்முடைய மௌத்தை பரக்கத்துக்குரிய மௌத்தாக அல்லாஹ் அதை ஆக்கி தருகின்றான். இறைவனால் இறை திருப்தியை பெறாத இறை கோபத்தை பெற்ற மரணம் என்றால் என்ன தெரியுமா? திடீரென்று நாம் சென்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஏதாவது ஆக்சிடென்டிலே சில பேர் தங்களை தாங்களே உயிர் மாய்த்துக் கொள்கின்றது. இது போன்ற மரணங்கள் எல்லாம் இறை கோபத்திற்குரிய மரணமாக ஆகிவிடுகின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் நம்முடைய ரூஹு எளிதான முறையிலே கைப்பற்றப்பட வேண்டும். அப்படி கைப்பற்றப்பட வேண்டும் என்றால் கண்ணியத்திற்கு அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த வயநாட்டிலே நடந்த அந்த சம்பவத்தின் மூலம், அந்த சம்பவத்திலிருந்து நாம் ஒவ்வொருவரும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு அழகான வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கின்றான், நமக்கு அழகான உடலை தந்திருக்கின்றான். இதற்கு நன்றி செலுத்தி அந்த இறைவனுக்கு நாம் நம்முடைய கடமைகளை தெளிவாக நிறைவேற்றிவிட்டு நாம் செல்வோம் என்றால் அல்லாஹ் தஆலா நம்முடைய மரணம் இறை திருப்தியை பெற்ற, இறை பொருத்தத்தை பெற்ற மரணமாக அது ஆகிவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட இறை திருப்தியை, இறை பொருத்தத்தை பெற்ற மரணம் என்று சொல்லக்கூடிய மரணம் எதுவென்றால் யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காமல் நல்ல மனிதர் போயிட்டே இருப்பாரு. திடீர்னு இப்ப இந்த இலியாஸ் பாய் அவர்களை பார்க்கின்றோம், கடைக்கு வேலைக்கு சென்றவர்கள் தான் திடீரென்று அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அஜல் வந்து விட்டது. யாருக்கு எந்த கஷ்டமும் இல்லை, ரூஹ் அடங்கிருச்சு. இது போன்றுதான் நம்முடைய பள்ளியிலே எனக்கு முன்னால் இங்கு இமாமாக பணி செய்த சங்கைக்குரிய மரியாதைக்குரிய அப்துல் ஹமீத் இன்னாமி ஹஜரத் அவர்களும் ஜும்மா உரையை நிகழ்த்தி அசருக்கு வீட்டுக்கு சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் அல்லாஹ் தாலா எந்தவித கஷ்டமும் இல்லாமல் இலகுவான முறையிலே அவர் ரூஹை கைப்பற்றிக் கொண்டான். சிந்தித்து பார்க்க வேண்டும் கண்ணியத்திற்கு அல்லாஹ் நல்லடியார்களே, இது போன்றதொரு மரணம் யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காமல் இலகுவான முறையிலே நம்முடைய ரூஹு கைப்பற்றப்பட வேண்டும் என்றால் நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இந்த துவாவையும் கேட்க வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லி ஃபில் மௌத் ஃபீமா பஅதல் மௌத் என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை கேட்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் மேலே சொன்ன இந்த 5 காரியங்களையும் நான் நிறைவு செய்துவிட்டு அந்த ரப்பை சந்திப்பதற்கு நாம் செல்ல வேண்டும் இன்ஷா அல்லாஹ் தஆலா. அந்த அடிப்படையிலே எல்லாம் வல்ல ஏக இறைவன் நாம் இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் இறைவனுடைய இறை கடமைகளை நிறைவேற்றி இறை திருப்தியோடு இறை பொருத்தத்தோடு இறை பொருத்தத்தை பெற்ற மரணம் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் கிடைப்பதற்கு ஏற்படுவதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. இது போன்ற பயங்கரமான திடீரென்று ஏற்படக்கூடிய ஆபத்துகள் பல முசீபத்திலிருந்து அல்லாஹ் நம்முடைய மரணங்களில் அதில் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் அல்லாஹ் தஆலா அந்த வயநாட்டிலே அல்லாஹ்வுடைய எதிர்பாராத விதமாக நடந்த அந்த மரணத்தில் சிக்கிக்கொண்ட அந்த மக்கள்களுக்கு அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமையிலே ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சுஹதாக்கள் தங்கக்கூடிய சுஹதாக்களுடைய அந்த அந்தஸ்திலே சுஹதாக்களோடு அந்த மக்களையும் அல்லாஹ் ஒன்றாக ஒன்றிணைத்து வைப்பானாக என்று துவா செய்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.